வணக்கம் சார்.
வணக்கம் sir.
Market twenty six thousand அப்படிங்கிற அந்த பெஞ்ச் மார்க் நம்பரை நோக்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ஓவராலாக குளோபலாக நம்ம பார்க்கும்போது சைனாக்கும் யூஎஸ்க்கும் நடுவில் ஒரு சின்ன செட்டில் டவுன் வர மாதிரி தெரியுது. இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் நடுவில் கூட அந்த மாதிரி ஒரு நார்மலான விஷயங்கள் நடக்கிற மாதிரி பார்க்குறோம். இது எல்லாமே மார்க்கெட்டில் இம்பாக்ட் ஆகுதா? மார்க்கெட்டோட இந்த ரேலிக்கு இதெல்லாம் தான் காரணமா?
ஆ இந்த இதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நடக்கும்னு பேசியிருந்தோம். பட் எப்போ எவ்வளோ நாள் கண்டினியூ ஆகும்னு தெரியாமல் இருந்தது. இப்போது I think இந்த வாரம் China Trump and Chinese president அவங்க ரெண்டு பேரும் பேச போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்தியாவும் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸாக ட்ரேட் டாக்ஸ் போயிட்டு தான் இருக்குது. ஒரு பாயிண்டில் ச செட்டில் ஆனாங்க இல்லை ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, ஏன்னா ஜப்பான் யூஎஸ் வந்து இப்போது ரெண்டு பேரும் பரஸ்பர ஒப்பந்தம்னு நேற்று நியூஸ் பார்த்தோம். இது எல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள் இந்தியன் மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ அதனால் ரேலி. பட் ஆக்சுவலாக ஸ்டாக் மார்க்கெட் ரேலிலாம் வந்து நம்ம ஏர்னிங்ஸ் நல்லா இருந்தால் அது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஏர்னிங்ஸும் இருக்குது, ரேலியும் நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸ்னால கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, ஏர்னிங்ஸும் முக்கியம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த குவார்ட்டரில் ரிசல்ட்ஸ் எல்லாமே ஒரு ஓவரால் அப்சர்வேஷன் கொடுக்கணும்னா கம்பெனிஸில் எப்படி வந்துட்டு இருக்கு, அதுவும் மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கா?
இன்னும் பெரிய எல்லாமே சிங்கிள் டிஜிட் அப்படி தான் வந்திருக்கு. ஒரு நல்ல பெரிய சர்ப்ரைஸ் மாதிரியான பாசிட்டிவான இபிஎஸ் க்ரோத் எதுவுமே இன்னும் பார்க்கல. அண்ட் கவர்மெண்ட் பண்ண ஜிஎஸ்டி ரேட் கட்ஸு இந்த பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே செப்டம்பர் லாஸ்ட் வீக்கில் பண்ணதுனால செப்டம்பர் குவார்ட்டர் முடியுது. ஸோ ஆல்மோஸ்ட் லைக் ஒரு எயிட் நைன் டேஸு அதில் வந்து பெரிய இம்பேக்ட் இருக்குமானா இருக்காது.
ஓகே,
ஸோ அது எல்லாருமே சொல்லிட்டாங்க. பட் என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம் நடந்திருக்குன்னா, தீபாவளி சேல்ஸ் வந்து போன வருஷத்தோட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அதிகமாக இருக்குது. Almost like six lakh crores sales நடந்திருக்கு. எல்லா விஷயங்களும் ரைட் ஃப்ரம் ஸ்வீட்ஸ்லேருந்து ட்ரெஸ்லேருந்து ஆட்டோ சேல்ஸில் எல்லாம் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் இது இது வந்து ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயமா ட்ரேடர்ஸ்ல இருந்து பெரிய மிகப்பெரிய கம்பெனிஸ் எல்லாமே பார்க்குறாங்க. ஸோ இதனால எஃப்ஐஐ இன்ட்ரெஸ்ட் ரிவைவ் ஆகலாம். ஸோ அதெல்லாம் அது இதெல்லாம் ஒரு ரீசனாக பார்க்கலாம். தீபாவளியிலேருந்து நல்ல ரேலி ஸ்டார்ட் ஆன மாதிரி தெரியுது.
மார்க்கெட்டில் ஒரு அப் ட்ரெண்ட் நம்ம பார்க்குறோம். இதில் செக்டர் வைஸ் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது சார்? இதில் அண்டர் வேல்யூடு செக்டர்ஸ் ஏதாவது இருக்கா, இல்லை நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி தான் செக்டர்ஸ் போயிட்டுருக்கா?
இன்னும் லார்ஜ் கேப் அசெட்ஸ் மூவ் ஆகுது. பட் செக்டரெல்லாம் பார்க்கும்போது இன்னமும் நம்ம எதிர்பார்க்கறது எஃப்எம்சிஜி பிக்கப் ஆகும், consumer durables, consumer discretionary pickup ஆகும். இந்த கன்சியூமர் டியூரபிள்ஸ் டிஸ்கிரிஷனரின்றது அக்ராஸ் எல்லா A M Cs and most of the mutual most of the அனலிஸ்ட்டும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஜிஎஸ்டி ரேட் கட்ஸ் பாசிட்டிவாக இருக்கும் அண்ட் சேல்ஸ் பிக்கப் ஆகும் அப்படின்றது. எஃப்எம்சிஜி அதுக்கப்புறம் உடனே ரொம்ப வருஷமாக அதுவும் சப்டியூட் க்ரோத் இல்லாமல் இருக்குது. பட் ஆனால் ஹெச்யூஎல் வந்து இந்த குவா இந்த குவார்ட்டரும் சப்டியூட் ஏர்னிங்ஸ் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி டிசம்பர் குவார்ட்டர் வந்து எஃப்எம்சிஜிக்கு ஒரு டேர்ன் அரௌண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த செக்டார்ஸ் ஆஸ் வெல் as ஃபார்மாலாம் வந்து ஒரு ரெனியூட் ரீரேட்டிங் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷத்துலேருந்து இருக்கலாம். அண்ட் ப்ரைவேட் பேங்க்ஸ் பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கம்பெனிஸ் இன்னமும் அண்டர் வேல்யூடாக இருக்குது. ப்ரைவேட் பேங்க்ஸில் என்பிஎஃப்சிஸ்லாம் கொஞ்சம் எலிவேட்டட் ஹையர் லெவல்ஸில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செக்டரல் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக மொமெண்டம் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம்.
பேங்க்ஸில், பப்ளிக் செக்டார் பேங்க்ஸில் வந்து ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அலோவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பேங்கிங் செக்டாருக்கு பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குமா, இல்லை அது எப்படி இம்பாக்ட் இருக்கும் சார்?
கண்டிப்பாக பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வராங்கன்னா வெறும் சிங்கிள் டிஜிட் க்ரோத் எதிர்பார்க்க முடியாது. டிஜிட்டல் வைஸ் டிஜிட்டலி அவங்க என்ன அட்வான்ஸ்டாக இருக்காங்க, மார்க்கெட் கேப்சர் பண்ணுறதுக்கு என்ன இருக்காங்க, இந்த மாதிரி டேட்டா வந்து சிஇஓ புஷ் பண்ணி ஆகணும். போர்டு மெம்பர்ஸ் வந்து இது வரைக்கும் ஒரு சப்டியூட் க்ரோத்தோ என்பிஏஸ் அதிகமாகிறது அதெல்லாம் வந்து இந்தியன் ஸ்ட்ரக்சரல் ஸ்டோரியாகவே இருந்தது. ஸோ என்பிஏ கட் டவுன் பண்ண பண்ண தான் இப்போ அது போன I think fourteen ஃபிஃப்டீன்லேருந்து cut down பண்ணி என்பிஏ அதிகமானது. அது என்பிஏ ரெடியூஸ் ஆனதுனால தான் அது வந்து வேல்யூவேஷன்ஸ் அட்ராக்டிவாக இருக்குன்னு P S U rally last two three இயர்ஸாக நல்லாவே போச்சு compared to private banks. Private banks வந்து வேல்யூவேஷன் வைஸ் அட்ராக்டிவாக இருக்குது. So going forward private banks அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஎஸ்யூஸ் வந்து இந்த ஒரு மூவ்மெண்ட்னால மேபி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இங்கேருந்து கொஞ்சம் ஸ்டாக் ப்ரைஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆனால் ப்ரைவேட் பேங்க்ஸை விட பப்ளிக் செக்டார் பேங்க்ஸில் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது இதுதானே சார் அட்ராக்டிவாக இருக்கணும். ஏன் ப்ரைவேட் பேங்க்ஸ் அட்ராக்டிவ்னு சொல்கிறீங்க?
வேல்யூவேஷன் வைஸ் சொல்கிறேன், valuation wise private banks அட்ராக்டிவாக இருக்குது.
okay okay
இந்த மூவ்னால கண்டிப்பாக பிஎஸ்யூஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ரேலி ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அண்ட் நம்பர்ஸ் வைஸ் இப்போது அந்த ப்ரைஸ் டு புக் வேல்யூ சொல்லுவோம், அது எல்லாமே வந்து last five years ten years data compare பண்ணும்போது பிஎஸ்யூஸில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. பட் இப்போ கூட ஃபெடரல் பேங்க் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம்னு சொல்லியிருந்தாங்க, இந்த எஃப்ஐஐ இன்க்ரீஸ் பண்ணுறது as well as numbers wise அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இது நீங்கள் லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூஸ் என்டர் ஆகலாம். But last two three years வந்து ரிட்டர்ன்ஸ் அடுத்த டூ த்ரீ இயர்ஸ் வருமானா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் இருக்காது. But you will for sure will see கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த வேல்யூவேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது பெஞ்ச் மார்க்ஸ் இருக்கா? இந்த ஸ்டாக் ஓவர் வேல்யூடாக இருக்கா இல்லை வேல்யூவேஷன் கரெக்டாக இருக்காங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் சார்?
சிம்பிளாக பேங்க்ஸுக்கு என்பிஎஃப்சிஸ் பார்க்குறீங்கன்னா ஒன்று ப்ரைஸ் டு புக் வேல்யூ சொல்லுவோம். இப்போ book value three hundred rupees இருக்கும். அது நம்பர் வந்து ஸ்க்ரீனரோ மணி கண்ட்ரோல் எதில் வேணால் பார்க்கலாம். லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸோட புக் வேல்யூ என்ன ஆவரேஜும் அதிலே தெரியும். இப்போ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் வந்து டூ இருக்குது, டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி இருக்கும். லாஸ்ட் டென் இயர்ஸ் வந்து maybe two two point five அதே மாதிரி இருக்கும். இப்போ அதோட புக் வேல்யூ பிபி வேல்யூ என்ன லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸோட கம்பேர் பண்ணும்போது சே பிபி வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் ஆவரேஜ். இப்போ வந்து ஒன் பாயிண்ட் எயிட் தான் இருக்குது பிபி அப்படின்னா வேல்யூவேஷன் வைஸ் அட்ராக்டிவாக இருக்குது. அது ஈவன் தோ அது வேல்யூவேஷன் அட்ராக்டிவ் பல பல மாதங்களாக வருஷங்களாக இருக்கலாம். Because of technically அது அப்கிரேட் பண்ணுறதுனால சேல்ஸ் நடக்காமல் இருக்கலாம், என்ஐஎம் ஏதோ ஒரு ஃபேக்டர்னால இன்வெஸ்ட்மெண்ட் வராமல் இருக்கலாம். Net interest margin for example H D F C bank வந்து அட்ராக்டிவாக இல்லைன்னு ஒரு பாயிண்ட் பேசிகிட்டே இருந்தாங்க. அது ஒரு ரீசன். அண்ட் டெக்னிக்கலி வந்து கிரெடிட் கார்டு சேல்ஸ் கொஞ்சம் ஆர்பிஐ ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. டெக்னாலஜி வைஸ் க்ரோ ஆகுறாங்கன்னு ஃபைன் போட்டாங்க. இந்த மாதிரி நிறைய மேனேஜ்மெண்ட் சேஞ்ச் நடந்தது. இதெல்லாம் back to back last three four five இயர்ஸாக நடக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டீஸில் கோவிட் டைம்ல இருந்து சொல்லலாம். ஸோ மாற்றி மாற்றி நடக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு க்ரோத்தே இல்லாமல் தான் இருக்குது ஸ்டாக் ப்ரைஸ்னு பார்க்கும்போது. பட் பிரான்ச் இன்க்ரீஸ் ஆச்சு. Fundamentally company still strong, one of the largest banks in India. அப்புறம் மர்ஜர் நடந்துச்சு. இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இதனால வந்து ஆக்சுவல் நம்பர்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ இப்போதைக்கு என்டர் ஆக வேணாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெளியில் இருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு பார்ட்டிசிபேஷன் அதிகமாகும் போது, மொமெண்டம் கிரியேட் ஆகும்போது ஸ்டாக் ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்கும். பட் அப்படி பார்க்கும்போது ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒரு பிபி வேல்யூ கம்பேர் பண்ணும்போது அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ ஹெச்டிஎஃப்சி இன்னும் நிறைய ப்ரைவேட் பேங்க்ஸ் கம்பேர் பண்ணாங்கன்னா இதே மாதிரி இது ஒரு one of the easiest way of identifying நான் சொல்லுவேன். இந்த மாதிரி மற்ற நம்பர்ஸும் புக் வேல்யூ கன்சிஸ்டண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகுதா, நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அட்ராக்டிவாக இருக்கா, இதெல்லாம் இருந்தாலும் நெட் என்பிஏ எப்படி இருக்குது, கிராஸ் என்பிஏ வந்து வந்து ஒரு லெஸ் தேன் பாயிண்ட் ஃபைவ் ஒன்னுக்குள்ளே டூக்குள்ளே இருக்கா, இதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகுதா, ப்ரொவிஷன் அதிகமானாலும் கரெக்ஷன்ஸ் வரும். ஏன்னா ஒரு ஸ்விங் ட்ரேடர் சொல்கிறோம், என்டர் ஆவான், த்ரீ மந்த்ஸில் இந்த மாதிரி நியூஸ் வரும்போது விற்றுட்டு போயிடுவோம், திருப்பி வேல்யூ அட்ராக்டிவாக இருக்கும் போது என்டர் ஆகலான்னு. ஸோ ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறும், ஒரே இதுவாக இருக்காது. நம்ம லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் பார்த்தா தான் மேபி எக்ஸ்போனன்ஷியலாக தெரியும். நீங்கள் லாஸ்ட் ஒன் இயர் சார்ட்டை பார்த்தோன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி டவுன் ஆகும், திருப்பி இன்க்ரீஸ் ஆகி டவுன் ஆகும். டூ இயர்ஸில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் அனலைஸ் பண்ணணும். டு ஸ்டார்ட் வித் சிம்பிளாக ஐடென்டிஃபை பண்ணுறது ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கலாம்.
ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக ஒரு ஸ்டாக் பிக் பண்ணும்போது வேல்யூஷனும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக? வேல்யூஷன் ஹையாக இருக்குது அப்படின்னா என்டர் ஆகிறத ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணுமா?
கண்டிப்பாக. ஏன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து என்ட்ரி ஆகிட்டீங்க, வாங்கின பிறகு ஒன்று கரெக்ஷன் ஆகுது அப்படின்னும் போது தப்பாக என்ட்ரு ஆகிட்டோம், ஸ்டாக் மார்க்கெட்டே புரியல அப்படின்னு தான் எடுத்தோடனே தோணும். ஏன்னா எனக்கு டைம் இல்லை, ஏதோ ஒரு சொன்னாங்கன்னு என்ட்ரி ஆகிட்டேன். இப்போ நிறைய பேர் பேசுறதுனாலே சில பேர் ஸ்டாக்ஸ் வாங்குவாங்க. இந்த கம்பெனி பேசிகிட்டே இருக்காங்க, நிறைய பேப்பரில் பார்க்குறோம், ஆடு பார்க்குறோம் அப்படின்னும் போது என்ட்ரு ஆவாங்க. என்ட்ரு ஆன பிறகு வந்து கரெக்ஷன் ஆகுது. ஏன்னா நிறைய பேர் ஹையர் லெவலில் தான் என்ட்ரி ஆகும், ஹையர் லெவலில் தான் நிறைய பே பேசு பொருளாக இருக்கும். அப்போ என்ட்ரி ஆகும்போது வேல்யூவேஷன்ஸ்னால ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. ப்ராஃபிட் புக் பண்ணி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கரெக்ஷன் ஆகுதுன்னா இதனால தான் நான் ஸ்டாக் மார்க்கெட்டே வரலன்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஏன் ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க அப்படின்றதும் புரியணும். அது வெறும் ப்ராஃபிட் புக்கிங்னால ப்ரைஸ் குறையுதா, இல்லைன்னா ஏதோ ஒரு பிரச்சனைனால ஸ்டாக் ப்ரைஸ் குறையுதான்னு புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இருந்தால் at least minimum level of இந்த மாதிரி check, price earning ratio, price to book, அப்புறம் ஆர்ஓஇ எப்படி இருக்குது, கன்சிஸ்டண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகுதா, ஏர்னிங்ஸ் பர் ஷேர் வந்து லாஸ்ட் ஃபியூ குவார்ட்டர்ஸ் எப்படி இருக்குது, லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக கன்சிஸ்டண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகுதா, இதெல்லாம் ஸ்க்ரீனரில் நீங்கள் டே டேட்டா பார்க்கும்போதே தெரியும். இதெல்லாம் ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு என்டர் ஆகணும். வேல்யூவேஷன்ஸும் கண்டிப்பாக முக்கியம் தான் சொல்லுவேன்.
ப்ராஃபிட் புக்கிங்னால ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கம்மியாகுது அப்படின்னா அது ஒரு வார்னிங் சைன் தானே சார்? அது நிறைய பேர் அந்த ஸ்டாக்கை விற்கிறாங்க அப்படின்னா நம்ம அதில் என்டர் ஆகலாமா?
வார்னிங்னு இல்லை, ஏன்னா ப்ராஃபிட் புக்கிங்னா ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிடுச்சு. இப்போ லாஸ்ட் நம்ம நிறைய பேசியிருக்கோம். இப்போ வந்து லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸாக தீபாவளி டைம்லேருந்து இப்போவே வந்து ஒரு ஒரு கிராமுக்கே கிட்டத்தட்ட தௌசண்ட் ருபீஸ் கரெக்ஷனாக இருக்குது. இப்போ இது வார்னிங் சைன் இல்லை, ஏன்னா வேல்யூவேஷன்ஸ் அதிகமாகிடுச்சு, டெக்னிக்கலி அதிகமாக ஒரு ரெசிஸ்டன்ஸ், ஒரு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அண்டர்லையிங் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றதுனால கோல்டு இன்க்ரீஸ் ஆகுது.
ஓகே
அந்த பிரச்சனை is out ஆயிடுச்சு, இனிமேல் வந்து அந்த பிரச்சனை தெரியாதுன்னும் போது யாரெல்லாம் ஒரு ட்ரேடிங் பாயிண்டில் ஒரு த்ரீ மந்த்ஸில் காசு பார்க்கணும், ஒன் மந்தில் பார்க்கணும் என்ட்ரு ஆகிறவங்களாம் வெளியில் வருவாங்க. அப்போ அது ப்ராஃபிட் புக்கிங்னு சொல்லுவோம்.
ஓகே
இப்போ அவங்களுக்கு கோல்டு இதனால valuation I mean attractive proposition போயிருச்சு அப்படின்னா லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு கோல்டு is a gold, அதை வந்து தப்பாக பேச போகிறது இல்லை. இப்போவுமே வந்து ஆயிரம் கரெக்ஷன் என்ன என்டர் ஆகலாமான்னு தான் பேசுகிறோமே தவிர ஐயோ குறைஞ்சிருச்சு தப்பான டைமில் என்டர் ஆகிட்டேன், சரி பரவாயில்ல எப்படியும் ஒன் இயரில் ஏறிட போகுது, டூ இயர்ஸில் ஏற போகுதுன்னு தான் பாசிட்டிவாக பார்க்கணும். ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா கம்பெனிக்கு வந்து குறைஞ்சு குறைஞ்சு அப்படியே கீழே போகிறதுக்கு அப்படியே கம்பெனி வேல்யூவேஷன் இன்அட்ராக்டிவாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்பர்ஸை பார்க்கணும். ப்ராஃபிட் புக்குன்றது நூறுரூபா இருக்க வேண்டிய வேல்யூவேஷன்ஸ் நூற்றம்பது வரைக்கும் போகலாம். பட் டூ ஹண்ட்ரட் போயிடுச்சுன்னா சில பேர் இதுக்கு மேலே போகிறதுக்கு ஸ்டீம் இல்லை, ஒரு ராக்கெட் போய் ஒரு லெவலுக்கு மேலே வெடிச்சிரும், அதுக்கு அப்புறம் இன்னொன்று கொஞ்சம் போகும், அது வெடி வெடிச்சாதான் அடுத்தது போகும், எல்லாம் புஷ் இருக்காது. ஸோ அப்போ அந்த ப்ராஃபிட் புக்கிங் அந்த ட்ரேடர்ஸ்லாம் த்ரீ மந்த்ஸோ ஒன் மந்த்தில் வரவங்கலாம் வந்து வெளியில் வந்துடுவாங்க. அப்போயும் ஒரு சில லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வெயிட் பண்ணுவாங்க, ப்ரமோட்டர்ஸ் இருப்பாங்க, இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க. அதுக்குள்ளே அந்த த்ரீ மந்த்ஸ் முடிஞ்சு குவார்டர் ரிசல்ட்ஸ் வரும்போது ரிசல்ட்ஸ் பாசிட்டிவாக இருந்ததுன்னா மறுபடியும் என்ட்ரி ஆவாங்க, எக்ஸிட் ஆவாங்க. இது டெய்லி ட்ரேடர்ஸும் நிறைய என்ட்ரி எக்ஸிட்ஸ்லாம் நடக்கும். ஸோ அந்த profit booking part and parcel of stock market investments.
Okay
அப்போ மா டெய்லி சில பேர் நியூஸ் பார்த்துக்கிட்டே இருப்போம். மார்னிங்லேருந்து டே ட்ரேடர்ஸும் இருப்பாங்க, அது நிறைய இருக்கும். எஃப்என்டோ பண்ணுறவங்க இருப்பாங்க, மந்த்லி எக்ஸ்பைரி நடக்கும் எஃப்என்டோஸில். அப்புறம் ஸ்விங் ட்ரேடர்ஸ்னால் அந்த ஒன் மந்த் அந்த பொலிங்கர்ஸ் பேண்ட் நிறைய டெக்னிக்கலாக பார்த்து எக்ஸிட் ஆகிறவங்களாம் இருப்பாங்க. இதெல்லாம் அப்பப்போ நடக்கிறதுனால தான் ஸ்டாக் மார்க்கெட் வந்து டெய்லி நிகழுது. நம்ம நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். ஒரு பிஸ்னஸ்னு எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் இல்லை அஞ்சு வருஷத்தில் கண்டிப்பாக சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகும். சிம்பிள். நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிறது என்ன இந்த டெய்லி ட்ரேடிங்னால தான். ஸோ ப்ராஃபிட் புக்கிங் is தப்பு கிடையாது. பட் ப்ராஃபிட் புக்கிங் பண்ண பிறகும் வேல்யூவேஷன்ஸ் அட்ராக்டிவ் ஆயிடுச்சுன்னா இப்போ என்ட்ரி ஆகலாம் அப்படின்ற நியூஸ் வந்து நிறைய அனலிஸ்ட் சொல்லுவாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துட்டு யார் வேணால் என்ட்ரு ஆகலாம்.
மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த டைமில் எஃப்ஐஐஸ் வந்து இந்தியாவிலேருந்து நிறைய செல் பண்ணிட்டு போகிறாங்க, இந்தியாவுக்கு திருப்பி அவங்க வந்தால் தான் மார்க்கெட் அட்ராக்டிவ் ஆகும் அப்படின்னு பேசியிருந்தோம். ஸோ இந்த மார்க்கெட் ரேலியில் எஃப்ஐஐஸோட கான்ட்ரிபியூஷன் இருந்திருக்கா சார்?
இந்த மாதம் கொஞ்சம் ரீஎன்டர் ஆன மாதிரி பார்க்குறோம். ஸோ அது வந்து கண்டினியூஸாக இருக்கணும்னா இந்த குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கா. அண்ட் இப்போ இந்த sales data traders association Diwali sales data Almost six lakh crores in hit ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது லாஸ்ட் இயரோட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அதிகம். இது கண்டினியூஸாக அந்த சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது இந்த டிசம்பர் குவார்ட்டர்லேயும்னா கண்டிப்பாக வந்து ஜனவரிலேருந்து கண்டிப்பாக எஃப்ஐஎஸ் வந்து இன்னும் இன் லார்ஜ் நம்பர்ஸ் மறுபடியும் உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் அதே மாதிரி இந்த எஸ்ஐபி மூலமாக இன்ஃப்ளோஸ் எல்லாம் நிறைய வருது அப்படிங்கிற நியூஸஸ் பார்க்குறோம். ஈவன் மார்க்கெட் டவுனில் இருக்கும்போது கூட எஸ்ஐபி இன்ஃப்ளோஸ்லாம் ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ இது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு மார்க்கெட் பற்றின அவேர்னஸ் கிடச்சிருக்கு, அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை ஒரு சின்ன ஓவர் கான்ஃபிடென்ஸோட தான் ஹேண்டில் பண்ணுறாங்களா சார்?
எஸ்ஐபி மூலமாக வர இன்வெஸ்டர்ஸ் லாங் டேர்ம்.
ஓகே,
அது வந்து நான் இப்போ இல்லை, அஞ்சு வருஷத்துக்கு பார்க்க போகிறேன், பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம். ஏன்னா ஒரு பசங்களோட எஜுகேஷனோ ரிட்டையர்மெண்ட்டோ மேரேஜோ இல்லை வீடு வாங்குறதுக்கெல்லாம் இதெல்லாம் குறைஞ்சது ஃபைவ் ப்ளஸ் இயர். அப்போ வந்து இந்த ஷார்ட் டேர்ம் நாய்ஸஸ் பார்க்கக்கூடாதுன்றது புரிய வைக்கிறதுக்கு நிறைய யூடியூப் சேனல்ஸில் பேசுகிறோம், நம்ம பேசுகிறோம், நிறைய யூடியூப் சேனலில் பேசுகிறாங்க, பிளாக்ஸ் இருக்குது, ஃபினான்ஷியல் மேகசின்ஸ், எக்கச்சக்கமான இன்ஃபர்மேஷன்ஸ் போய் பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய அட்வைசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் வந்து அதை ஹெல்ப் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு எஸ்ஐபி மூலமாக வந்து சஸ்டெயின்டு ஓரளவுக்கு அவே அவேர்னஸ் உள்ளவங்க. பட் ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறவங்க, எஃப்என்டோஸ் ட்ரேட் பண்ணுறவங்க அதிகம். அந்த நம்பர்ஸ் தான் வந்து விஷயம் தெரியாமல் மேபி ஓவர் கான்ஃபிடென்ஸில் இன்னும் ட்ரேட் பண்ணுறாங்க. லாஸ்ட் ஒன் இயரில் எத்தனை பேர் வெளியில் போனாங்க இல்லைனா லாஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தாலே டைரக்ட் ஈக்விட்டியில் வரவங்க கண்டிப்பாக எக்ஸிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் இருந்தது, பாசிட்டிவாக எக்ஸ்போனென்ஷியலாக க்ரோத் இல்லை. ஸோ எஸ்ஐபி மூலமாக ஒரு ஃப்ளோ சஸ்டெயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அங்கே வந்து கண்டிப்பாக அவேர்னஸோடு தான் பண்ணுறாங்கன்னு சொல்லுவோம்.
ஈக்விட்டி பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இன்னொரு சைடில் கமாடிட்டியில் நீங்கள் சொன்ன மாதிரி கோல்டில் ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்குது, சில்வரில் பெருசாகவே கரெக்ஷன் நடந்திருக்கு. ஸோ கமாடிட்டி மார்க்கெட்டோட பர்ஃபார்மன்ஸ் இந்த மார்க்கெட் கண்டிஷனில் எப்படி இருக்குது சார்?
அகைன் அதுலேயும் வந்து ப்ராஃபிட் புக்கிங் தான். இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி ப்ராஃபிட் புக்கிங் பார்க்குறோமோ கோல்டு அண்ட் சில்வர் கண்டிப்பாக ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும்ன்றது வந்து அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்தே நிறைய பேர் சொன்னாங்க.
ஓகே,
எப்போ four thousand dollar cross cross ஆகி கடகடன்னு I think four four வரைக்கும் போச்சு. அப்போவே வந்து நம்ம ஊரில் டுவெல் தௌசண்ட் கிராமுக்கு மேலே பர் கிராம் கிராஸ் ஆனோடனே ரொம்ப அதிகம், இப்போ என்டர் ஆகாதீங்க அப்படின்னு ஒரு காஷியஸாக நோட் நிறைய பேசினோம். அது இல்லாமல் எல்லா கோல்டு ட்ரேடர்ஸில் இருந்து கோல்டு இடிஎஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க அனலிஸ்ட் எல்லாருமே வந்து லெவல்ஸ் அதிகமாக இருக்குது, இப்போதைக்கு ஈக்விட்டி போங்க அப்படின்ற பாயிண்ட்டும் நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அங்கேயுமே ப்ராஃபிட் புக்கிங் தான் நடந்திருக்கு. இன்னொன்று ஏன் கோல்டு சில்வர் ஏறுதுன்னா ஒன்று சேஃப் ஹெவன்னு சொல்லுவோம், அது வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், அப்புறம் டேரிஃப் வார் இதெல்லாம். இப்போது ட்ரம்ப்பு சைனீஸ் பிரசிடென்ட் பேச போகிறாங்கன்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிரச்சனை சால்வ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்னமும் கோல்டு ப்ரைஸ் கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கமாடிட்டியை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் லைக் ஸ்டாக் மார்க்கெட் இந்த மாதிரி ஒரு பயங்கர ராலி நடக்கும்போது நடுவில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். அதுதான் இப்போ நல்லாவே நடக்குதுன்னு சொல்லுவோம்.
கோல்டு இவ்வளோ பெரிய ரேலி கொடுத்துட்டு இருக்கும்போது கோல்டு இடிஎஃபோட இன்ஃப்ளோஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஆல் டைம் ஹையில் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ கோல்டு ரேலியில் இடிஎஃப்ல என்டர் ஆகிறது சரியான விஷயமா? நிறைய இன்வெஸ்டர்ஸ் என்டர் ஆகுறாங்க. ஸோ அவங்க என்ன கவனிக்கணும் சார்?
இப்போ என்ட்ரு ஆனீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயர் ரிட்டர்ன் எதிர்பார்க்க முடியாது. லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ் ரிட்டர்னோ ஃபைவ் இயர்ஸ் ரிட்டர்னோ அடுத்த ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா வாலட்டைலாக தான் இருக்கும். நீங்கள் எஸ்ஐபியில் பை பண்ணலாம். இப்போவும் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாக நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் நீங்கள் லா இது எப்படி ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாக்கை வந்து பீக்கில் என்டர் ஆகிறோம், இல்லை ஒரு ஐபிஓ ரேலியில் வாங்காதீங்கன்னு சொன்னாலும் ஒரு ரஷ் இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா அது கோல்டு தெரிஞ்சு மிஸ் பண்ணிட்டோமேன்னு தான் எல்லாருக்குமே. ஏன்னா வீட்டில் ஸ்பௌஸ் கண்டிப்பாக அவங்க வந்து கோல்டு நல்லா வாங்கியிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அவங்களும் சொல்லும் போது தப்பு பண்ணிட்டோன்ற மாதிரி தான் எல்லாரும் கேட்குறாங்க. பட் பாயிண்ட் என்னென்னா, அவசியம்னா தான் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுவோம். நீங்கள் ஒரு ten year, fifteen year, twenty year time period பார்த்தீங்கன்னா கோல்டை விட ஈக்விட்டி, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் அதை விட அதிகமாக ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ், அதாவது லாங் டேர்மில் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸே வந்து பல லட்சங்கள் டிஃப்ரென்ஸு லாங் டேர்மில் கார்பஸில் காமிக்கும். ஸோ ரேலி மிஸ் பண்ணிட்டேங்கன்னு யோசிக்காதீங்க. எஸ்ஐபியில் என்டர் ஆகணும்னா மேபி நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் கோல்டு ஜுவல்லாக வாங்கணும், நெக்ஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் மேரேஜ் இருக்குது அப்படின்னா மேபி இந்த மாதிரி கரெக்ஷன்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் சீட்டு போடுறீங்க அப்படின்னா மேபி கொஞ்சம் கொஞ்சம் இப்போதுலேருந்து ஆரம்பித்து பை பண்ணலாம். உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி. இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளுக்குன்னு வரீங்கன்னா அகெயின் உங்களோட ஓவரால் எக்ஸ்போஜர் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே போச்சுன்னா ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு ஈக்விட்டிக்கு வாங்க. ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட் இருக்குன்னா மேபி கொஞ்சம் கொஞ்சம் பை பண்ணுங்கன்னு சொல்லுவோம்.
கோல்டு வந்து கொஞ்சம் ரேலியில் இருக்குது, இல்லை ஓவர் வேல்யூடாக இருக்குது, இப்போ என்டர் பண்ணாதீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறோம். அதே ஈக்விட்டி எடுத்துக்கிட்டோம்னா ஈக்விட்டியும் இப்போ ரேலியில் தானே சார் இருக்குது. பட் ஈக்விட்டியில் மட்டும் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், என்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறோமே, இது கான்ட்ரடிக்டரியா இல்லையா?
இது வந்து லாங் டேர்மில் உங்களோட ரிட்டர்ன்ஸ் பர்ஸ்பெக்டிவ் ஒன்று.
ஓகே.
கோல்டு வந்து இப்போ நம்ம அகெயின் நம்ம சேர்த்து பேசுறது எவ்வளோ எக்ஸ்போஷர் வச்சுக்கலாம், ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரைக்கும் இல்லை மேக்ஸிமம் டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் சொல்கிறோம். இப்போ நீங்கள் எஸ்ஐபின்னு தான் மியூச்சு ஈக்விட்டியில் என்டர் ஆக போகிறீங்க. ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் சென்செக்ஸ் நிஃப்டி மட்டும் இல்லை, ஒரு என்ன ஒரு ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் டைரக்ட் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயும் வந்து நீங்கள் செக்டர் ஸ்பெசிஃபிக்காக போட்டிங்கன்னா இப்போ கூட என்டர் ஆகி டூ த்ரீ இயர்ஸில் நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். ஈவன் ஒரு fund wise large and mid கேப்போ mid cap category, mid and small cap ஓரளவுக்கு எலிவேட்டட் சொல்கிறோம். Large and mid cap category, large cap அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் வெறும் இப்போ கோல்டுனா கோல்டு மட்டும்தான், அதில் வேறு கிடையாது. பட் ஈக்விட்டினா லார்ஜ் இருக்குது, லார்ஜ் கேப் இருக்குது, மிட் கேப் இருக்குது, small cap, large and mid, multi asset இருக்குது, இன்னும் எக்கச்சக்க கேட்டகரிஸ் இருக்குது ஹைப்ரிட்ல. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்கிறதுனால இப்போ என்ட்ராகி அடுத்த டூ இயர்ஸில் எனக்கு ரிட்டர்ன்ஸ் பார்க்கணும், த்ரீ இயர்ஸில் பார்க்கணும், இல்லை ஃபைவ் இயர்ஸில் பார்க்கணுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்ட் வர்றதுக்கு, அதை விட அதிகமாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
மார்க்கெட்டும் இப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறோம். கோல்டு அண்ட் சில்வர்லேயும் ஒரு ரேலி இருக்குது. இந்த மார்க்கெட் கண்டிஷன்ஸில் புதுசாக ஒரு இன்வெஸ்டர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே வராங்க அப்படின்னா எப்படி பிளான் பண்ணலாம் சார் ரெண்டையும்?
See, இந்த ரேலி சஸ்டெயின் ஆகணும்னா கண்டிப்பாக கார்பரேட் ஏர்னிங்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகணும். இபிஎஸ் க்ரோத் எல்லாமே அது வந்து இன்னும் பெருசாக பிக்கப் ஆகலைன்னு தான் பார்க்குறோம். ஸோ டிசம்பர் ரிசல்ட்ஸ் வந்து இன்னும் பாசிட்டிவாக அந்த சேல்ஸ் நம்பர்ஸ்லாம் இப்போ பேசினதெல்லாம் வந்து எல்லா கன்சியூமர் டிஸ்கிரிஷனரி, கன்சியூமர் ஸ்டாக்ஸு எல்லாத்துலேயுமே ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஐடி பிக்கப் ஆகாது, ஒரு சில செக்டர்ஸ் பிக்கப் ஆகாது. பட் ஆனால் கன்சியூமர் டிஸ்கிரிஷனரி, இது ரியல் எஸ்டேட் இதெல்லாம் பிக்கப் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து டிசம்பர் குவார்டர் ரிசல்ட்ஸ் ஜனவரியில் பாசிட்டிவாக இருக்கும். பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரேலி வந்து இங்கேருந்து இன்னும் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எண்டுக்குள்ளே ஒன் லேக்கோ அதுக்கு மேலே கிராஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நிறைய அனலிஸ்ட் பேசியிருக்காங்க. ஜேபி மார்கன் அந்த மாதிரி பெரிய குரூப் சொல்கிறேன். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கேருந்து இன்னமும் போகுமான்னு இப்போதைக்கு ஒரு நடக்கிற வரைக்கும் மலைப்பாக இருக்கும். பட் ரேலி கண்ணுக்கு தெரிஞ்சு எயிட்டி தௌசண்ட் கிராஸ் ஆகி எயிட்டி தௌசண்ட்லேயே ஒரு ஒன் இயராக பார்க்குறோம். அப்படின்னும் போது கண்டிப்பாக மேலே போகும்ன்றது தெரியுது. ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்டராக நீங்கள் மார்க்கெட் என்டர் ஆகுறீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இருக்க போகிறீங்கன்னா எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுங்கள், லம்சம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் ஆர் டூ இயர்ஸ்னால் கண்டிப்பாக வாலட்டைலாக இருக்கும். அப்போது டெட் ஃபண்ட்ஸோ ஹைப்ரிட் ஃபண்ட்ஸோ உங்கள் டைம் பீரியடுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு என்டர் ஆனீங்கன்னா கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து உங்களை ஃபெயில் பண்ணாதுன்னு நான் சொல்லுவேன்.
Thank you sir, thank you so much.